பற்பல அற்புதங்களை பார்த்து வரும் மீனராசி அன்பர்களே, மீனராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கம் எப்படி இருக்கும்? இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படுமா? ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி சில சந்தர்ப்பங்கள், சில விஷயங்கள் கை கொடுக்குமா? ஏதாவது நாம் நினச்ச ஒரு விஷயம் வந்து நமக்கு ரெகக்னைசேஷன் கிடைக்குமா? நான் எதிர்பார்த்த ஒரு அங்கீகாரம் எனக்கு அமையுமா? இப்படி பல எண்ணங்கள் நமக்குள்ளே உருவாகும். எஸ், ஒரு நல்ல விஷயத்தை இந்த மீனராசிக்கு கிடைக்கப் போகிறது, ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது, உத்தரவாதமாக சொல்லலாம். ஆமாங்க, இந்த காலகட்டம் எப்பேற்பட்ட சொல்லுவாங்க, எப்பேற்பட்ட கல்லும் கரையும், கல்லு போல இருக்கக்கூடிய மனம் கொண்டவர்கள் கூட இப்போ உங்கள் பக்கம் திசை திரும்பி உங்களுக்கு நல்லது பண்ண போகிறாங்க. சில நட்புகள் உங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்க. உங்கள் உங்கள் மேலே சில பேர் வருத்தப்பட போகிறாங்க, வருத்தப்பட்டு உங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க. வகையாக சிக்கிக்கிட்டம்பா அப்படின்னு நினச்ச உங்களுக்கு அந்த சிக்கலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. பணப்பிரச்சனைகள், பதவி பிரச்சனைகள், புகழ் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரப்போகுது. நமக்கே யோசனை இல்லாத அளவுக்கு ஆண்டவன் ஒரு புதிய யோசனையை கொடுக்க போகிறான். இது நம்ம கணக்கிலேயே இல்லையே. முதல்வன் படத்தில் மணிவண்ணன் சொல்லுவார்ல, இந்த அர்ஜுன் வந்து ஒரு விஷயம் சொல்லும்போது இந்த ஆட்களை எல்லாம் உடனடியாக வேலையை விட்டு தூக்குங்க அப்படின்னுவார், ஒரு செய்தி வரும். அப்போ வந்து மணிவண்ணன் சொல்லுவார், முதல்வன் படம், இது நம்ம கணக்கிலேயே வரலேன்னு. அதே மாதிரி இப்போ இந்த கடவுள், இந்த ஆண்டவன் அவன் போடுற கணக்கு நம்ம நினப்போம், இது நம்ம கணக்கிலேயே வரலையே, ஆண்டவன் நம்ம நினைக்கிறத விட நமக்கு நல்லது செய்கிறானே, ஆண்டவன் ஏதாவது தூங்கிட்டானா, நமக்கு தான் செய்கிறானா, இல்லை மறந்துட்டு இன்னொரு ராசிக்கு செய்யறதுக்கு நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கானான்னு தோணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிவு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு துவக்கம் மீனராசிக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்கும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வை இந்த மீனத்திற்கு பட்டு மீனத்துடைய வருத்தங்கள் வெளியில வரப்போகுது, வெளிப்பட போகுது, வருத்தங்கள் விலகப் போகுது, ஒரு நல்ல வெளிச்சம் ஏற்பட போகுது மீனராசிக்கு. ஏதாவது ஒரு பழிவாங்கிற குணம் நமக்கு இருந்திருக்கும். ஏன்னா ஒரு சிலரை நம்ம வந்து நமக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க, வருத்தம் படும்படி செஞ்சுருப்பாங்க, அதனால் பழி வாங்கிடணுங்கிற எண்ணம்லாம் வந்திருக்கும். இப்போ அந்த மீனராசி சாஃப்ட் ஆவாங்க. சி, இந்த புத்தி ஏன் நமக்கு வந்தது, நம்மெல்லாம் அது மாதிரி நம்ம திங்க் பண்ணவே கூடாது.
எவன் நமக்கு துரோகம் பண்ணானோ, எவன் தப்பு நினச்சானோ அவனை ஆண்டவன் தண்டிப்பான். ஆண்டவன் சும்மாலாம் கிடையாது அப்படின்னு ஆண்டவனை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இப்போ மீனராசிக்கு ஏற்படும். இது ஒரு காதல், கட கடவுள் மீது காதல், ஆண்டவன் மீது காதல். ஆண்டவன் இட்ட கட்டளையை புரிந்து கொண்டு மீனராசி பொறுமையோடு புதிய பாதையில் பயணிக்கப் போகிறது. பாதை தவறியவர்களுக்கு புதிய பாதையை ஆண்டவன் காட்டப் போகிறான். இதுதான் உண்மை. ஏதாவது ஒரு விஷயத்தை மிஸ்டேக் பண்ணிட்டோம், இல்லை எல்லாரும் மிஸ்டேக் பண்ணுறோம். லைஃப்பில் யாரும் மிஸ்டேக் பண்ணலை? எல்லாரும் என்னத்துக்காக மிஸ்டேக் பண்ணுறோம்? மிஸ்டேக்குன்னு தெரிஞ்சால் மிஸ்டேக் பண்ணுறோம் கிடையாது. ஏதாவது ஒரு வழி கிடைக்காதா? ஏதாவது ஒரு பக்கம் நமக்கு ஒரு லாபம் கிடைச்சிடாதா? ஏதாவது ஒரு பயணம் நமக்கு சக்ஸஸ் ஆகாதா? ஏதாவது ஒரு ஒரு புண்ணியத்தை தேடிட முடியாதா? நம்ம பண்ண புண்ணியம் எங்கேயாவது நமக்கு கிடச்சிடாதா? அதை நினச்சி தானே நம்ம போகிறோம். கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு காலம். ஏன் மிஸ் ஆனது? தப்பான சேர்க்கை, தப்பாக நம்பினது, தப்பாக பிளான் போட்டது, தப்பான பாதை. இப்போ உணருதே மனசு, இதான் மீனராசி. இப்போ உணருது. அப்போ நம்ம இவ்வளோ நாள் பண்ண பூசைக்கு பலன் கிடைக்கலையான்னா இப்போ புரிஞ்சிருச்சு. ஓ, பூசை பண்ணதுனால தான் ஆண்டவன் நமக்கு ட்ராக்கை மாற்றி கொடுக்குறாரு. இந்த பூசையெல்லாம் பண்ணதுனால, தெய்வத்தை நம்பதுனால ட்ராக்கை மாற்றி கொடுக்குறாரு. அதாவது மனவழியை நீக்கிறதுக்கு மருந்து கொடுக்குறான் ஆண்டவன். பண மருந்து கொடுக்குறான், பதவி மருந்து கொடுக்குறான், புகழ் மருந்து கொடுக்குறான். கண்டிப்பாக இப்போ சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டைம்குள்ளே வரீங்க. இருபத்தஞ்சி இறுதி, இருபத்தி ஆறு ஆரம்பம். இதுக்கு என்ன செய்யணும்? ரொம்ப அழகாக ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அதை மட்டும் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வாய்ப்பு கிடைச்சா கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தி ஆறு தடவை சொல்லணும். இப்போ பெரிய பரிகாரம் இல்லை, ரொம்ப simple. Thirty six times Kanda Sashti கவசத்தை எவ்ரி செவ்வாய் டியூஸ்டே நீங்கள் சொல்லுங்கள். விடிய காலையில் நாலு மணிக்கு ஆரம்பிங்க, கண்டிப்பாக சொல்ல முடியும். ஃபாஸ்ட்டு மூமெண்ட்டில் பண்ணலாம். சுவாமி அவ்வளோ தூரம் பண்ண முடியாது, என்ன பண்ணலாம்? ஆறு தடவை சொல்லுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஆறு தடவை கந்த சஷ்டி கவசத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்லுங்கள். இதை இதுக்கு குறைக்காதீங்க. இந்த காலகட்டம் அதுவும் முருகனை நம்பி உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு முருகனுடைய விக்கிரகம் வச்சுக்கிங்க, இல்லைன்னா சின்னதாக வேல் ஒன்று வாங்கி வைங்க. முருகனை நம்பி முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உட்காந்து, முருகா உள்ள முருகி உன்னை நம்பி நான் என் ஆசையை ஒப்படைக்கிறேன், நான் இந்த ஆசையில் ஜெயிக்கணும், இந்த இடத்துக்கு நான் போகணும், இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், அவமானப்பட்டுட்டேன், வருத்தப்பட்டுட்டேன், அசிங்கப்பட்டுட்டேன், இந்த இடம் எனக்கு மிஸ் பண்ணக்கூடாது ஆண்டவா, நான் மிஸ் பண்ணால் நீயும் காரணம், நான் முன்னாடி மிஸ் பண்ணதுக்கு நான் காரணம், இப்போ உன்னை நம்பிட்டேன், உன்னை நம்பினதுனால இப்போ நீ காரணம். ஸோ இப்போ நான் உனக்காக கந்த சஷ்டி கவசம் படிக்கிறேன், எனக்காக நீ மாற்றி தர. நம்பி படிங்க. என்ன ஆசையை நீங்கள் மெயின் பண்ணுறீங்களோ அந்த ஆசை நடக்கும், நிச்சயமாக நடக்கும். கல்யாணமா? கண்டிப்பாக. குழந்தையா? கண்டிப்பாக. அரசியலில் பெரிய மாற்றம் வரணுமா? கண்டிப்பாக. பதவி கிடைக்கணுமா? கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா படிக்கணுமா? ஞாபக சக்தியே வரும், கன்ஃபார்மாக சொல்கிறேன். இதெல்லாம் நடக்கும். இதுக்கு தான் இந்த காலகட்டம். இந்த கா இந்த பதிவு பார்க்க வைக்கிறார் கடவுள். என்னத்து ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காதான்னு யோசிக்கும் போது கடவுள் இந்த பதிவை பார்க்க வைக்கிறார். அது இந்த வருஷ இறுதி வந்துட்டோம், ஒன்றுமே முடிவாகலை, ஏதாவது ஒன்று எதை தின்னா பித்தம் தெளிவுன்னு சொல்லுவாங்களே. அப்போது நான் ஒன்றும் பெரிய மருந்தெல்லாம் கொடுக்கல. கந்த சஷ்டி கவசம் படி ராஜா, ஆறு தடவை படி, முப்பத்தாறு தடவை படிக்கணும், உன்னால் முடியாதுன்னு எனக்கு தெரியுது, ஆறு தடவை படி. ஆறு முகம், அவனுக்கு ஒரு முகம் இல்லை, ஆறு முகம், ஒரு முகத்துக்கு ஒரு தடவை, ஆறு முகம், ஆறு தடவை படி ஒரு நாளில், செவ்வாய்க்கிழமைக்கு படி. இந்த மீனராசிக்காரர்களுக்கு முதிர்ச்சி ஏற்படும், முயற்சி வெற்றி கொடுக்கும். ஆமாம், இப்போதைக்கு எலும்பு சம்பந்தமான விஷயம், பின் முதுகுன்னு சொல்லுவாங்க, இந்த பெயின் ஏற்படும், முதுகு வலி, முதுகு தண்டு வலி, காலில் எலும்பு சம்பந்தமான விஷயம், நரம்பு சம்பந்தமான ப்ராப்ளங்கள்லாம் ஏற்படும். அதனால் இந்த கந்த சஷ்டி கவசம் சொல்கிறதுனால உடல் நலங்கள் பாதிப்பு முதல்ல குறையும், ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கும். இந்த நேரத்தை இப்படி பயன்படுத்தணும். அதுவும் கண்ணை மூடி உட்காந்து நீங்கள் கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை சொல்லுங்கள். முருகா, இந்த கந்த சஷ்டி கவசம் சொல்லியிருக்கேன், எனக்கு இதை நடத்தி கொடு அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தொடர்ந்து சொல்லுங்க. முருகா இதை நான் சொல்லியிருக்கேன் நடத்தி கொடு, முருகா நான் இதை சொல்லியிருக்கேன் நடத்தி கொடு, நான் தொடர்ந்து சொல்கிறேன் முருகா நடத்தி கொடு. உருகுங்க, உருகணும், மெ மெழுகுபத்தி மாரி உருகணும். தன்னையே தீக்கரையாக்கிக்குது மெழுகுபத்தி. அது மாதிரி முருகனை நினைத்து உருகினால் இந்த மீனராசிக்கு ஒரு மகத்தான தருணம் இப்போ காத்திருக்கும். இந்த டைமை மிஸ் பண்ணாமல் மீனராசிக்காரவங்க செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறப்போகுது, புதிய பாதை உங்களுக்கு உருவாக போகுது. கடவுள் ஆண்டவன் உங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறான்.
ஆண்டவன் கொடுப்பானான்னு எதிர்பார்த்தீங்கல்ல, இப்போ கொடுக்குறான். இந்த சான்ஸை பயன்படுத்துங்க. சர்ப்ரைஸ் காத்திருக்கு, சக்ஸஸ்ஃபுல் ஆக போகிறீங்க. வாழ்த்துக்கள் மீனராசிக்காரர்களே. அடுத்த ஒரு பதினாலு நாள் கழித்து உங்களை சந்திக்கிறேன். எப்படின்னா, மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும், என்ன பண்ணால் நமக்கு சாதகமாக இருக்குங்கிற ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அருள்வாக்கு அப்படிங்கிற நிகழ்ச்சியோட அடுத்த ஒரு பதினான்கு நாட்கள் கழித்து உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள் மீனராசிக்காரர்களே, நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.